Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். ராமேஸ்வரம் சிவன் கோயிலுக்கு போறவங்க அங்க இருக்கக்கூடிய தீர்த்த தலங்கள், தீர்த்த கடல்ல குளிக்கிறது அப்படிங்கிறது ரெகுலரா செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி குளிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து புனிதம் ஆயிடுவோம், நம்மளுடைய பாவங்கள் போயிடும், பூர்வ ஜென்ம பாவங்கள் கூட போயிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனாலதான் அங்க போயிட்டு எல்லாரும் வந்து முன்னோர்களுக்கு வந்து அந்த தர்ப்பணம் செய்யறது அப்படின்னா அங்க போய் செய்வாங்க. அங்க செஞ்சா நம்ம முன்னோர்கள் வந்து திருப்தி அடைவாங்க, நம்ம பாவங்கள்லாம் போயிடும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. எப்படி நார்த் இந்தியாவில் இப்போ காசிக்கோ இல்லை கயாவுக்கோ போனோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் போயிடும், நம்ம புனிதமாக மாறிடுவோம் அப்படின்னு நம்புறோம்ல. ஸோ அதே மாதிரி சவுத் இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ராமேஸ்வரம் தான் அந்த புனித தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் காசி கயாவுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான புனித தலம் அப்படின்னா அது இந்த ராமேஸ்வரம் தான். ஸோ இந்த ராமேஸ்வரத்துக்கு யாரு போனாலும், ஆண் பெண் யாரு போனாலும் கண்டிப்பா அந்த தலங்கள்ல போயிட்டு அந்த புனித நீராடல் அப்படின்ட்டு அந்த குளிக்கிறது அப்படிங்கிறது நடக்கும். டெய்லி ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ராமேஸ்வரத்துக்கு போறாங்க. அங்க வந்து அந்த தீர்த்த தலங்கள்லயோ இல்ல தீர்த்த கடல்லையோ குளிக்கிறது அப்படிங்கிறது நடக்கக்கூடிய விஷயம்தான். அப்படி குளிக்கிறோம் அப்படின்னா இப்போ வந்து ஒரு மேல் குளிக்கிறாங்க அப்படின்னா அவங்க எப்படியோ அங்க வந்து இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இடத்துல ட்ரெஸ் மாத்துறது அப்படிங்கிறது நடந்துரும். பட் பெண்களுக்கு அப்படி பண்ண முடியாதுல்ல. ஸோ அதுக்குன்னு கவர்மெண்ட் சைட்லேருந்து சில இதை மாதிரி உடை மாற்றும் அறை அப்படின்னு சில இடங்கள்ல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. நம்ம முடிஞ்சா அங்கே போய் மாற்றலாம். பட் கூட்டம் அதிகமாக வர்றது அப்படிங்கிறதுனால அந்த அறைகள் பத்தாது. அதனால நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீர்த்த தலங்களை ஒட்டியோ இல்லை தீர்த்த கடலை ஒட்டியோ நிறைய தனியார் இதை மாதிரி தனியாராகவே வச்சிருப்பாங்க. நிறைய உடைகள் மாற்றும் அறை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடம் அங்க இருக்கும். ஸோ அப்படி ஒரு தனியார் உடை மாற்றும் அறையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு குடும்பம் வந்து ஒரு 10 பேர் வந்து ராமேஸ்வரத்துக்கு போறாங்க. இதை மாதிரி அங்க இருக்கக்கூடிய தீர்த்த கடல்ல குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு ஒரு பெண் வந்து அங்க பெண்கள் நிறைய பேர் அந்த குடும்பத்துல போயிருந்தாங்கல்ல. ஸோ அவங்க போயிட்டு உடை மாத்தணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஒரு டீ கடை இருக்கு பக்கத்துல வந்து இதை மாதிரி உடை மாற்றும் அறை அப்படிங்கிறது அவங்க சேர்த்து வச்சிருக்காங்க. ஸோ அங்க போயிட்டு ஒரு பணத்தை கொடுத்துட்டு நாங்க இதை மாதிரி உள்ள போயிட்டு உடை மாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து உள்ள வந்து உடை மாத்திக்கிறதுக்காக போறாங்க. இப்ப பொதுவா யாராவது ஒரு வயசானவங்க போனாங்களோ இல்ல கிராமத்துல இருந்து போனாங்க அப்படின்னா நாம தான் பணம் கொடுத்துட்டு போறோமே, என்ன என்ன நடந்துட போகுது அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையில ஒரு அறை இருக்கு அப்படின்னா போயிட்டு உடைய மாத்திட்டு வந்துருவாங்க. பட் இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல நிறைய பேருக்கு அந்த அவேர்னஸ் அப்படிங்கிறது இருக்கும். பெருசா சோசியல் மீடியா யூஸ் பண்றோம், என்னென்ன நடக்குது, என்னென்ன கூத்து நடந்துட்டு இருக்கு எல்லாத்தையுமே பாக்குறோம். ஸோ அது எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தெரியும்ல. ஸோ அந்த பெண் அந்த ரூமுக்குள்ள போன உடனே ஏதாவது கேமரா செட் பண்ணி வச்சிருக்காங்களா, எங்கேயாவது ரகசிய கேமரா இருக்கா அப்படிங்கிற விஷயத்த தேடி பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி, அங்க ஒரு கேமரா இருந்திருக்கு. பயந்து போறாங்க. உடனே வெளியில வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க, இது மாதிரி உள்ள வந்து கேமரா வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ உடனே அங்க இருந்த ஒரு 10 பேர் குடும்பமா போயிருந்தாங்கல்ல, அவங்க போயிட்டு அங்க கோயில்ல பாதுகாப்புக்கு இருந்த அந்த காவலர்கள்ட்ட சொல்றாங்க, இது மாதிரி இந்த தனியார் விடுதிக்குள்ள உடைமாற்றும் அறையில இந்த மாதிரி ரகசிய கேமரா இருக்கு அப்படின்னு. உடனே போலீஸ் வந்துட்டு வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை அப்படிங்கிறத நடத்துறாங்க. ஸோ இதுல என்ன தெரிய வந்தது அப்படின்னா, அந்த கடையில வேலை பார்த்துட்டு இருந்த, அந்த டீ கடையில வேலை பார்த்துட்டு இருந்த 2 நபர்கள், ஒரு ஆள் பேர் வந்து ராஜேஷ் கண்ணன், இன்னொரு ஆள் பேர் வந்து மீரான் மைதீன். இவங்க ரெண்டு பேரும் திட்டமிட்டு அந்த அறையில வந்து இதை மாதிரி ரகசிய கேமரா வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் இப்போ போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போ கைது பண்ணதுக்கு அப்புறம் இந்த விசாரணை எதை மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த கேமரா மாட்டினது நேத்தி அந்த ரகசிய கேமரா அந்த அறையில இருந்து மாட்டிருக்கு. பட் எவ்வளவு நாளா அதுக்குள்ள அந்த கேமரா வச்சிருந்தாங்க, எத்தனை பேரோட வீடியோ ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்கு, அந்த வீடியோ ஃபுட்டேஜை வச்சு இவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, ஏதாவது சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணாங்களா, எங்கேயாவது அப்லோட் பண்ணாங்களா, இல்லை அவங்க யாரோட ஃபுட்டேஜ் கிடைச்சதோ அவங்களுக்கே ஃபோன் பண்ணி இல்லை அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை பிடிச்சி இதை மாதிரி உங்களுடைய ஃபுட்டேஜஸ் வந்து எங்கள்கிட்ட இருக்கு, ஸோ நாங்கள் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி பணம் வாங்கினாங்களா, இல்லை வேற ஏதாவது செஞ்சாங்களா அப்படின்னு பல ஆங்கிள் வந்து இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஒரு கோயில்ல இருக்கிற இடத்த இதை மாதிரி ஒரு தனியார் இடத்த இப்படி நடக்குது அப்படின்னா நமக்கு கேட்கவே ரொம்ப பகீர்னு இருக்கு. இன்னும் எத்தனை ஃபுட்டேஜஸ் அந்த ரெண்டு பேரோட மொபைல் போன்ல இருக்கு, எத்தனை பேரை கவர் பண்ணி வச்சிருக்காங்க, என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு. இனிமே நீங்க எங்கேயாவது வெளில போறீங்க அப்படின்னா, எங்கேயாவது ரூம் எடுத்து தங்குறீங்க அப்படின்னா இதை மாதிரி விஷயங்களை செக் பண்ணிக்க வேண்டியது அப்படிங்கிறது அது கோயிலா இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த சம்பவமும் கோயில் அந்த வளாக அதை சுற்றி தான் நடந்திருக்கு. ஸோ கோயில் தானே, இங்கெல்லாம் நல்லவங்களா தான் இருப்பாங்க, நம்பிக்கையாக தான் இருக்கும் அப்படின்னு இல்லாமல் செக் பண்ணிக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் இதை மாதிரி பிரைவேட்டாக இதை மாதிரி கோயிலுக்கு ஒட்டி வந்து ரூம் தராங்க, இல்லை உடைமாற்றம் அறை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்குன்னு சில ரெகுலேஷன் கொண்டு வந்தால் இதை மாதிரி விஷயங்கள் அடுத்தடுத்து, ஏன்னா இதை மாதிரி விஷயங்கள் திரும்ப திரும்ப நடக்குது அப்படின்னா கோயிலுக்கு போறாங்கல்ல, ஒரு நம்பிக்கையோட ஏதோ ஒரு எண்ணத்தோட போவாங்கல்ல, ஏதோ ஒரு பெரிய நம்பிக்கையோட தானே போவாங்க. அந்த கூட்டம் கூட நம்ம போனா கோயிலில் கூட பாதுகாப்பு இல்லைப்பா, கோயிலை சுத்தி கூட இதை மாதிரி நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா கோயிலுக்கு போற கூட்டம் கூட கம்மியாயிடும், அதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். எப்படிப்பா அந்த அளவுக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அந்த புதுக்கோட்டை மாவட்டம் அந்த குடும்பம் வந்தாங்கல்ல, அந்த குடும்பம் அந்த ஊர் அந்த ஏரியாவில் இருக்கவங்க அடுத்த முறை கோயிலுக்கு போறது அப்படின்னா, அதுவும் போயிட்டு அந்த ராமேஸ்வரம் கோயிலில் அங்கே இருக்கக்கூடிய தனியார் விடுதியில வந்து உடை மாற்றணும் அப்படின்னா யோசிப்பாங்களா மாட்டாங்களா, பயப்படுவாங்களா மாட்டாங்களா, கோயிலுக்கே போவேணான்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.